கடந்த தினங்களுக்கு முன்னாடியே அகமதாபாத்தில் ஏர் இந்தியா பிளைட் விபத்துக்கு பிறகு பல இன்வெஸ்டுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. விசாரணைகள் போய்கொண்டுதான் இருக்கிறது. ஒருவர் தப்பித்தவரை வைத்து விசாரணை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் எப்படி தப்பித்தார்? 242 பேர் இருந்த இடத்தில் ஒருவர் எப்படி மீண்டு வர முடியும்? 241 பேரும் கரிந்து போன உருவங்களாக இருந்தும் இவர் மட்டும் எப்படி உயிரோடு பிழைத்து வர முடியும்? சிறு காயத்தோடு எழுந்து நடந்த அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது நிச்சயம் நம்ம மக்களை எல்லாம் முட்டாளாக்குறது. இதை பற்றி சில விஷயங்கள் நமக்கு இன்னஸ்ட் போய்கொண்டுதான் இருக்கிறது. இதில் இன்னும் சில விஷயங்கள் ஐடி படித்த பெண்களும் இதில் நுழைகிறார்கள். காதல் தோல்வியடைந்த சில விஷயங்களும் இதில் வெளிக்கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. இதை கேட்கும் போது ஆச்சரியம் அதிர்ச்சியும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது, ஷாக்காகவும் இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
அனைவருக்கும் வணக்கம். ஏர் இந்தியா பிளைட் விபத்தில் இப்போது ஐடி படிக்கும் வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு பெண் பிடிபட்டிருக்கிறார். இந்த பெண் மூலமாக பல விபரீதங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? இமெயில் மூலமாக பல விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்கள் நடந்திருக்கிறது. இந்த விஷயங்கள் முன்கூட்டியே இந்த இமெயில்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த விஷயம்தான் பின்னோக்கி நடந்திருக்கிறது என்பது பார்த்தால் அந்த பெண் மீது இப்போது போலீஸ் விசாரணை, அகமதாபாத் காவல்துறைகள் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இண்டஸ்ட்ரி போய் கொண்டிருக்கிறது. இன்னும் இதில் பெண் நுழைந்திருக்கிறார். இந்த ஏர் இந்தியா பிளைட் விபத்தை நமக்கு என்னவெல்லாம் நினைத்தோம். எதிர்பாராத ஒரு விபத்து நடந்து போச்சு அப்படி இப்படின்னு நினைச்சோம். ஆனா உண்மையிலே இது திட்டம் போட்ட ஒரு சதியாக இப்ப இன்னஸ்டன்ட் விஷயத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. இதை பற்றி நம்ம கேள்விப்பட்டு என்ன ஆக போகிறது, நம்ம ஒவ்வொரு மனசுலையும் ஒவ்வொரு சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. பாவம், 241 உயிர் போன உயிர் திரும்ப கிடைக்கா போகுது? இல்லையே, போன உயிர் போனதுதான். ஆனா இதை கேட்கும் போது நிச்சயமாக கஷ்டமாக இருக்கிறது. ஆனாலும் இதில் இண்டஸ்ட்ரி சில விஷயங்களை நமக்கு பார்க்கும் போதும் கேட்கும் போது அப்பா இப்படியெல்லாம் நடந்திருக்கா உண்மையா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நிச்சயமாக அந்த பெண்ணை கைது செய்து வைத்திருக்கிறார்கள். சென்னையில் 2022ஆம் ஆண்டு சென்னையில் ஐடி வேலை பார்த்து இன்ஜினியர் படித்து ஐடி கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு பெண் இப்போது இமெயில் மூலமாக அவர் அனுப்பிய சில செய்தி மூலமாக அவரை பிடித்து கொண்டு இப்ப விசாரணை நடந்திருக்கிறது. நிச்சயம் என்னை கேட்டால் இது அந்த பெண்ணுக்கு தேவையா அப்படி என்று சொல்ல தோன்றுகிறது. அவர் மூலமாக சில விஷயங்களை விசாரிக்கும் போது காதல் வலைப்பட்டேன், அப்படிப்பட்டேன், இப்படிப்பட்டேன், காதலில் தோல்வியடைந்ததற்காக, காதலன் கிடைக்காமல் போவதற்காக உங்களுக்கு 241 உயிரும் விளையாட்டாக போய்விட்டதா என்று ஆதங்கத்தை கொட்ட வைக்கிறது நம் உள் மனதில். இப்பேற்பட்ட சில விஷயங்களில் அந்த பெண் மனதை பார்க்க வைக்கிறதால் அந்த பெண் அப்போ சைக்கோவா, சைக்கோ கேரக்டரில் இருந்த அந்த பெண்மணியை நமக்கு விசாரிக்காம நிச்சயமாக விடக்கூடாது. நிச்சயமாக அந்த பெண்ணை நமக்கு இன்வெஸ்ட் பண்ணத்தான் செய்ய வேண்டும். இன்வெஸ்ட் பண்ணாதான் நமக்கு உண்மையான நிலவரங்கள் என்னன்னு தெரிய வரும். இப்போது அகமதாபாத் காவல்துறைகள் ஐடி எல்லாருமே சேர்ந்து அந்த இன்வெஸ்ட் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒருவர் பிழைத்தவரை வைத்து பயங்கரமான ஒரு விசாரணை போய்கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் எழுப்புகிறேன். அதாவது 242 பேர் பிளைட்ல இருந்தாங்க. ஒருவருக்கு காயமடைந்த ஒருவரை உடனடியாக நம் இந்திய பிரதமர் பார்க்க சென்று விட்டார். அவரை நேரடியாக சென்று பார்த்து கொண்டே சில விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இதில் அவருக்கு என்ன விதமான ஒரு சந்தேகமும் அவர் மீது ஏதாவது ஒரு அபிப்பிராயங்கள் தோணவில்லையா? முன்னாள் முதலமைச்சர் வரைக்கும் அதில் இருந்திருக்கிறார். சரி, எப்படித்தான் ஒரு சிறு காயத்தோடு அவர் தப்பித்தார்? எவ்வளோ இன்வெஸ்டன்ட்ல இந்த மாதிரி பிளைட்ல வந்து ஆட்கள் 241 பேர் கரிந்து சின்னபண்ணமான உயிர்கள் அந்த இடத்தில் இவர் ஒரு தீ காயத்தோட ஒரு சிறு காயத்தோட மட்டும் நடந்து சென்று காலை ஊனிக்கொண்டே நடந்து போகிறார். இது எப்படி சாத்தியமாகுமா? நிச்சயமாக எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. இவர் பிளைட்ல இருந்தவரா அல்லது கீழே பிளைட் விழுந்த பிறகு அதில் வேணுமென்று போய் நானும் பிளைட்டில் இருந்தேன் என்று சொல்வதற்கான ஆதாரத்தை கொடுக்கிறாரா என்று சந்தேகங்கள் எழுகிறது. இதை நிச்சயமாக அகமதாபாத் காவல்துறை இந்த விஷயத்தை விசாரிக்காமல் விட்டுறாதீங்கள். 241 உயிர் நமக்கு திரும்ப கிடைக்க போறதில்லை. ஆனா நீதி கிடைக்கும். நீதியும் நியாயமும் தர்மமும் நம்ம நாட்டுக்கு கிடைக்க வேண்டும். சில விஷயங்கள் எல்லாம் இப்படித்தான் மங்கி போகிறது. எத்தனை கேசுகளை நமக்கு மூடி மறைக்கிறோம், எத்தனை விஷயங்களை நமக்கு மூடிவிட்டு துறக்க முடியாமல் தவிக்கிறோம். ஆனால் அத்தனை விஷயங்களில் மத்தியில் இந்த ஏர் இந்தியா விபத்தையாவது நமக்கு கண்டுபிடித்து நிச்சயமாக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். இதெல்லாம் எப்படித்தான் நம்ம இந்தியா நாட்டில் நடக்கிறன்னு தான் புரியல. ஆனா எல்லாத்துக்குமே ஊழல் பதில் சொல் கொண்டே இருக்கிறது. ஊழல் தான் இதற்கு முக்கியத்துவம் வைக்கிறது. ஊழல் எல்லாத்துக்கும் பணம் பணம் பணம். இது அத்தனை தான் விலை பேசிக் கொண்டிருக்கிறது மனிதர்களின் உயிரை. மனிதர்கள் உயிரை வேட்டையாடி கொண்டிருக்கும் இன்றைய ஊழல் சிறையாக இந்த பணத்தை நமக்கு எப்படி மீட்டெடுக்கப் போகிறோம்? இந்த மக்களை இந்த நாட்டில் எப்படி காப்பாற்றப் போகிறோம்? எத்தனை மாநிலங்களில் இந்த இமெயில் கொலை மிரட்டலாக போகிறது? எப்படி இமெயில் எல்லாம் இப்படி அனுப்பியிருக்கிறாங்க? இதெல்லாம் எப்படி நம்ம பார்த்துட்டு இந்திய மக்கள் வந்து கேடச்சிருக்கி என்று நினைக்கிறார்களா? புரியவில்லை. எங்களுக்கு புரியும்படியாக பல விளக்கங்களை நம்முடைய இந்திய ஜனநாயக நாட்டில் இன்வெஸ்ட் செய்கின்ற அதிகாரிகளும் இதை பற்றி விளக்கங்கள் நிச்சயமாக நம் சேனல் மூலமாகவும் எல்லாருக்கும் மூலமாகவும் இந்த கவர்மெண்ட் மூலமாகவும் ஒரு விளக்கம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் இதை விட போறதும் இல்லை, இதற்கான தூண்டுதலாக இருக்க யாரையும் சும்மா விட போறதும் கிடையாது என்பதற்காக ஒரு அச்சுறுத்தலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். என்னை பின்தொடர்ந்திருக்கும் மக்களுக்கும் என்னுடைய ஆறுதல் கிடைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்க பார்க்குற இருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர். மீண்டும் இதே போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.